அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் TNPSC மூலமாக வெளியாகக்கூடிய ஒவ்வொரு வேலைவாய்ப்பு அறிவிப்புகளையும் நம்ம முறையாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது TNPSC உடைய அன்வல் பிளானரை பற்றி. ஸோ பல முக்கியமான டீட்டெயிலும் நம்ம சொல்ல போகிறோம். அதனால் கொஞ்சம் வீடியோவை முழுமையாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு புரியும் TNPSC இதில் என்னெல்லாம் சேர்க்காம விட்டுருக்காங்க அப்படின்னு. ஸோ இன்றைக்கி வந்து TNPSC வெளியிட்ட இந்த அன்வல் பிளானரை எனக்கு நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணக்கூடியவங்க, நம்முடைய நண்பர்கள் எல்லாமே எனக்கு அனுப்பிச்சு இதை ஒரு வீடியோவை போடு அப்படின்னு சொல்லும்போது நம்ம பற்றி போடணுன்னு அவசியமே இல்லை. ஏன்னா இது வரைக்கும் பெரிய பெரிய சேனல்லாம் போட்டிருப்பாங்க. ஆனால் நான் ஃபஸ்ட்டு இந்த பிளானரை பார்த்த உடனே இது உண்மையிலே TNPSC உடைய அன்வல் பிளானரா அப்படின்னு எனக்கு டவுட்டாக இருந்துச்சு. ஏன்னா கடந்த முறை கேட்டிருந்த அன்வல் பிளானருக்கும் இதுக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டு. ஒரு அன்வல் பிளானர்னால் எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் பழைய 2023 வெளிவந்த பிளானரில் பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதில் மொத்தம் பார்த்தீங்கன்னா 6 காலம் இருக்கும், 6 ரோ இருக்கும். டென்டேட்டிவ் மந்த் ஆஃப் ரிசல்ட்னு காலம் இருக்கும். இது அந்த ரிசல்ட் காலமே இல்லை. சீரியல் நம்பர் இருக்குது, நேம் ஆஃப் the post இருக்குது, வேக்கன்சி இருக்குது, அப்புறம் என்றைக்கு இந்த எக்ஸாம் அறிவிக்கை வெளிவருதுன்னு இருக்குது, என்றைக்கு எக்ஸாம்னு இருக்குது. ஆனால் அந்த எக்ஸாம் ரிசல்ட்டு எப்போ வெளிவரும் அப்படின்னு வெளியிட்டிருப்பாங்க. இதில் பழைய பிளானரில். இதில் அது அப்படி இல்லவே இல்லை. இன்னும் ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா அந்த அன்வல் பிளானர்லாம் நம்மளை அட்ராக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் அப்படியும் கிடையாது. யாரோ டைப் பண்ணி நெட்டில் அப்லோட் பண்ண மாதிரி இருக்குது. ஒருவேளை இது ஃபேக்காக இருக்குமோ அப்படின்னு நான் ஃபஸ்ட்டு இதை நான் விட்டுட்டேன். அப்புறம் TNPSC லாகின்லேயே போய் பார்த்தோம்னா என்னடா இது இப்படி விட்டுருக்காங்களே, இதுக்கு விடாமல் இருக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. ஏன் அப்படின்னா இந்த அன்வல் பிளானரில் என்ன இருக்குது அப்படின்னு நான் ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா மொத்தம் 19 விதமான தேர்வுகளுக்கு இவங்க வந்து 24ஆம் ஆண்டில் எக்ஸாம் வைக்கிறாங்க பதவிகளுக்கு. அப்போ இந்த 19 தேர்வுகள் மூலமாக எவ்வளவு போஸ்ட்டு ஃபில்லப் பண்ணுறாங்கன்னா 3439 பதவிகளுக்கு இவங்க எக்ஸாம் வைக்கிறாங்க அடுத்த வருஷம். ஃபஸ்ட்டு இந்த அன்வல் பிளானரில் உள்ள மாதிரி எக்ஸாம் வைப்பாங்களா அப்படின்னா நமக்கு தெரியாது. ஏன் அப்படின்னா கடந்த முறை வந்து எவ்வளவு எக்ஸாமுக்கு அவங்க விட்டாங்கன்னா பிளானரில் 29 தேர்வுகள் வந்து வைக்கப்படும் அப்படின்னு பிளானரில் வெளியிட்டாங்க. 2023ஆம் ஆண்டுகளில் 29 எக்ஸாமுக்கு தேர்வு வைக்கப்படும் சொல்லி வெளியிட்டாங்க. ஆனால் அந்த 29 தேர்வுகளில் 17 தேர்வு மட்டும்தான் அவங்க வச்சாங்க. மீதி 12 தேர்வுகள் அவங்க வைக்கவே இல்லை. அந்த 12 தேர்வுகளும் இந்த பிளானரில் அவங்க சேர்த்துருக்காங்களான்னு பார்த்தா அது மிக மிக குறைவு தான், வைக்கவே இல்லை. நிறையா வேக்கண்ட்டை வந்து கடந்த முறை 23இல் கால்ஃபர் பண்ணாத அந்த வேக்கண்ட்டை இவங்க இதுக்குள்ளே ஆட் பண்ணவே இல்லை. இது ஏன் விட்டு போச்சு? அப்போ கடந்த முறை அந்த எக்ஸாமு ஏன் அவங்க கால்ஃபர் அவங்க பிளானரில் அவங்க சேர்த்தாங்க? கடந்த முறை சேர்க்கலை. கடந்த முறை வெளியிட்ட அன்வல் பிளானரில் அந்த எக்ஸாம் இருக்குது, ஆனால் எக்ஸாம் வைக்கலை. அப்போ அந்த எக்ஸாம் வந்து இந்த வருஷம் பிளானரில் இருக்கணும்ல, ஏன் இல்லை? அப்போ எதுக்காக அதில் சேர்த்தாங்க? அந்த வேக்கன்சி எங்கே போச்சுன்னு தெரியலை. இது ஒரு பெரிய காரணம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த அன்வல் பிளானர்னால் என்ன அர்த்தம்? இந்தந்த தேர்வுகள் இந்தந்த டிபார்ட்மெண்ட்டில் இவ்வளோ வேக்கன்சி இருக்குது, ஸோ அந்த தேர்வுகள் வந்து நடக்க போகுது அடுத்த வருஷம் அப்படின்னு இன்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஒரு இதுதான். அப்போ TNPSC Tamil Nadu முழுவதும் உள்ள அரசு துறைகளில் ஒவ்வொரு தகுதி வாரியாக group 4, group 2, group 1, group 2A, group 3, group 3A இந்த மாதிரி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லையும் எவ்வளவு வேக்கன்சி இருக்குன்னு அப்படின்னு கலெக்ட் பண்ண டேட்டாவோடு தான் அவங்க வெளியிட்டாகணும் பிளானரை. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எக்ஸாமே குரூப் 4. குரூப் 4க்கு எவ்வளோ வேக்கன்சின்னு தெரியலை. இது என்ன ஒரு கொடுமைனா டென்டேட்டிவ் நம்பர் ஆஃப் வேக்கன்சி தான். அந்த டென்டேட்டிவே தெரியாமல் யா ஒருத்தவங்க பிளானர் விடுவாங்க? இது எந்த வகையில் நாம் அக்செப்ட் பண்ண முடியும்? ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லையும் எவ்வளோ வேக்கன்சி இருக்குதுன்னு அந்த டிபார்ட்மெண்ட் மூலமாக TNPSCக்கு போயிடும். TNPSC என்ன பண்ணுவாங்க, கலெக்ட் பண்ணி அதை வேக்கண்ட்டாக அவங்க வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஆனால் குரூப் 4ல் எவ்வளவு வேக்கன்சி இருக்குன்னே தெரியாத அளவுக்கு ஒரு டேட்டாவையாக TNPSC collect பண்ணியிருக்காங்க. நீங்கள் போகிறதே டென்டேட்டிவ் தானே, அது சும்மா ஒரு 10,000 வேக்கன்சி, ஒரு 15, ஒரு 5,000 போட வேண்டியதானே. ஆனால் அவங்க போடவே இல்லை. ஸோ மொத்தம் அதே மாதிரி பார்த்திங்கன்னா சிவில் ஜட்ஜஸ் அதுக்கும் போடலை, கம்பைன்டு அக்கௌண்ட் சர்வீஸ் எக்ஸாமினேஷன் அதுக்கும் போடலை, கம்பைன்ட் லைப்ரரி சர்வீஸ் எக்ஸாமினேஷன் அதுக்கும் போடலை, கம்பைன் இன்ஜினியரிங் எக்ஸாமினேஷன் அதுக்கு தான் போட்டிருக்காங்க 47 போஸ்ட். ஸோ இதை நாம் எப்படி நாம் வந்து சேர்க்குறது அப்படின்னு தெரியலை.
இதில் என்ன ஒரு நீங்கள் லாஜிக் பார்த்தீங்கன்னா, இந்த 19 எக்ஸாமு என்னென்ன எக்ஸாமு அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து குரூப் 4, அடுத்து ஏடி உமன் எம்பவர் டிபார்ட்மெண்ட்டில் 2 போஸ்ட்டு, அடுத்து இங்கிலீஷ் ரிப்போர்ட்டர் எங்கே அப்படின்னா தமிழ்நாடு அசம்பிளியில் 6 போஸ்ட்டு, அடுத்து forest guard and forest watcher எங்கே ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் 1264 போஸ்ட்டு, அடுத்து குரூப் 1 போஸ்ட்டு 65, அடுத்து நம்ம ஜேடிஓ எக்ஸாமு 467 போஸ்ட்டு, செவன்த்து வந்து கம்பைன்டு லீகல் சர்வீஸ் எக்ஸாமினேஷனு 25 post, forester post 118 post, combined geology examination post 5, combined civils group 2 interview post 1294, combined science service examination post 96, combined statistical examination post வந்து 23, combined physical educational examination 12, combined research assistant post 1, அப்புறம் பார்த்திங்கன்னா ஆர்கியாலஜிக்கல் ஆஃபீஸர் போஸ்ட்டு 14, அப்புறம் லாஸ்ட்டு கம்பைன்டு இன்ஜினியரிங் எக்ஸாமினேஷன் 47 post. ஆக மொத்தம் 3439 போஸ்ட்டுக்கு உண்டான தேர்வு வந்து வைக்க போகிறோம் அப்படின்னு TNPSC வெளியிட்டிருக்காங்க. இது மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம். ஏன் அப்படின்னா சர்வேயர் எக்ஸாமு கால்ஃபர் பண்ணவே இல்லை, ரோடு இன்ஸ்பெக்டர் எக்ஸாமு call for பண்ணவே இல்லை. கடந்த முறை அன்வல் பிளானரில் உள்ள டெக்னிக்கல் போஸ்ட் 10th ITI அல்லது டிப்ளமோ தகுதியில் உள்ள 130 வேக்கண்ட்டு கால்ஃபர் பண்ணவே இல்லை. கடந்த முறை technical post commerce CA ICWA post 64 post call for பண்ணவே இல்லை. கடந்த முறை அன்வல் பிளானரில் உள்ள technical post degree with specific qualification அது 400 போஸ்ட்டு, அது கால்ஃபர் பண்ணவே இல்லை. Laboratory assistant post call for பண்ணவே இல்லை. District child protection officer post call for பண்ணவே இல்லை. இந்த போஸ்ட்டெல்லாம் எங்கே போச்சு? அப்போ இந்த போஸ்ட்டெல்லாம் ஏன் லாஸ்ட் டைம் பிளானரில் இன்க்ளூடு பண்ணாங்க அப்படின்னு தெரியலை. இப்போ நீங்கள் ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா, ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லேயும் உள்ள ப்ராப்பர் டேட்டாவை கலெக்ட் பண்ணி விடக்கூடிய இந்த டென்டேட்டிவ் அன்வல் பிளானர்லேயே இவ்வளவு குறைகள் இருக்குது.
ஒரு யூபிஎஸ்சியில் விடுறாங்க பிளானரு, எஸ்எஸ்சியில் விடுறாங்க பிளானரு, அது எப்படி இருக்குது? கடந்த முறை வெளியிட்ட அன்வல் பிளானரை பார்த்தாலே இது எவ்வளவு ஒரு மைனஸாக இருக்குது தெரியுமா? ரிசல்ட்டு எப்போ வரும்னு ஒரு காலமே இல்லை. அதை பற்றி யாரும் பேசவும் இல்லை. தமிழ்நாட்டில் டிஎன்பிஎஸ்சிக்கு குரூப் 4க்கு மட்டும் எக்ஸாம் எழுதுகிற எண்ணிக்கை எவ்வளோன்னா 10 லட்சத்துக்கு மேலே எக்ஸாம் எழுதுறாங்க குரூப் 4க்கு. அந்த குரூப் 4க்கு இவங்க எவ்வளவு வேக்கண்ட் வெளிவரணும் தெரியாது. சரி, இது ஒரு பக்கம் இவங்க பண்ணது இருந்தாலும் கடந்த முறை ஏதாவது இந்த வருடங்களில் திரு அமைச்சர் KN Nehru அவர்கள் சொன்னாங்க, நகராட்சி துறையில் வந்து 10,000 வேக்கண்ட் இருக்குது காலி பணியிடங்கள்னு சொன்னாங்க. அது எங்கே போச்சு தெரியலை. இந்த மின்சார வாரியத்தில் உள்ள ஜேஇ போஸ்ட்டு, ஏஇ போஸ்ட்டு கடந்த முறையும் ஃபில்லப் பண்ணலை, 24லையும் வரலை, அது எங்கே போச்சு தெரியலை. தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியத்தில் உள்ள ஜேஇ, ஏஇ போஸ்ட்டு எங்கே போச்சு தெரியலை. இந்த பொதுத்துறை நிறுவனங்கள்லாம் வந்து இனிமேல் டிஎன்பிஎஸ்சியில் தான் ஃபில்லப் பண்ண போகிறோம்னு அமைச்சர் திரு பிடிஆர் சார் சொன்னாங்க. நமக்கு ஒரு நம்பிக்கையாக இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பொதுத்துறை நிறுவனங்கள் உள்ள போஸ்டெல்லாம் இதில் வரவே இல்லையே, ஏன்? ஆவின்ல வரலை, நம்ம போக்குவரத்து துறையில் களங்களில் உள்ள பணியிடங்கள் வரலை, வீட்டு வசதி வாரியத்தில் உள்ள போஸ்டிங்கும் வரலை, இந்து சமய அறநிலையத்துறையில் உள்ள வேக்கண்ட்டும் வரலை. இப்போ இந்த நகராட்சி மாநகராட்சியில் உள்ள போஸ்டிங்கும் வரலை. அதை வந்து அண்ணா யூனிவர்சிட்டி மூலமாக எக்ஸாம் வச்சு ஃபில்லப் பண்ண போகிறோம்னு சொல்கிறாங்க. அப்போ எதுக்கு எல்லா தேர்வுகளையுமே டிஎன்பிஎஸ்சியில் வரும்னு சொன்னீங்க? தெரியலை. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு ஆரோக்கியமான அன்வல் பிளானரா அப்படின்னா இல்லை. டிஎன்பிஎஸ்சியை நம்பி படித்து கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இது ஒரு பெரிய ஏமாற்றம் தான் இந்த அன்வல் பிளானர். ஸோ எவ்வளவு பேர் இங்கே வந்து வேக்கன்சிக்காக வெயிட் பண்ணிட்டுருக்காங்க. ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லேயும் நமக்கான வேக்கன்சி வராதா அப்படின்னு வெயிட் பண்ணுறாங்க. பல படிப்புகள் இருக்குது இங்கே. 10th, +2, degree, arts, science, ITI, diploma, பிஇ, எம்இ, எம்டெக் இந்த பலவிதமான தேர்வுகளுக்கு அவங்களுடைய கல்வி தகுதிக்கு உண்டான வேலைவாய்ப்புகளுக்கு ஏற்ற ஒரு பிளானரை விட்டுருந்தாங்கன்னா இது உண்மையிலேயே ஒரு நம்ம வந்து பாராட்டப்பட வேண்டிய விஷயந்தான். அப்போ கடந்த முறை அன்வல் பிளானரில் உள்ள வேக்கண்ட்டும் இதில் இல்லை. இவ்வளோ வேக்கண்ட்டு ஃபில்லப் பண்ணப்படுவோம், அவ்வளோ வேக்கண்ட்டு ஃபில்லப் பண்ணப்படும்னு சொன்ன எந்த ஒரு தகவலும் இல்லை. குரூப் 4 அன்னைக்கு நம்ம தமிழ்நாடு சீஃப் மினிஸ்டர் ஐயா அவர்கள் பேசுனாங்க, இந்த மாதிரி 1 லட்சம் பதவிகள் புதிய வேலைவாய்ப்புகள் உருவாக்க அடுத்த 2 ஆண்டுகளில் நிரப்பப்படும், 50,000 பணியிடங்கள் நிரப்பப்படும் சொன்னாங்க. அதுவும் இல்லை. அப்போ இது ஒன்றுமே புரியலை. இந்த 3439 போஸ்ட்டை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவாங்க? இப்போ குரூப் 4ல் அதிகபட்சமாக ஒரு 10,000 வேக்கண்ட்டே வரட்டும். அப்போ மொத்தம் 10,000, இது ஒரு 3,000, 13,349 போஸ்ட்டு போதுமா ஒரு இயருக்கு? இதை என்ன ஒரு கொடுமைனா, இந்த 19 எக்ஸாமையுமே TNPSC 2024 வைப்பாங்களானே தெரியாது மொதல். அதுக்கு பெஸ்ட்டு எக்ஸாம்பிள் கடந்த அனுவல் பிளானர் தான். இன்னொன்று என்னன்னா, இந்த அன்வல் பிளானரே கன்ஃபார்மான்னு தெரியாது. ஏன் அப்படின்னா, TNPSC எப்போ ஒன்று ஃபாலோ பண்ணுவாங்களே, அப்டேட்டுன்னு ஒன்று வார்த்தை, அப்டேட்டு. ஆக்சுவலாக TNPSC என்றைக்குமே நான் அப்டேட் ஆகி பார்த்ததே இல்லை. ஆனால் TNPSC வெளியிடக்கூடிய ரிசல்ட்டு ஷெடியூலும் அப்படியே அந்த பிளானர் மட்டும் அப்டேட் ஆகிட்டே இருக்கும். Update, update, updated annual planner, TNPSC result schedule update. ஆகக்கூடிய TNPSC update ஆகியிருந்தால் அந்த பிரச்சனையே இல்லை. TNPSC update ஆகாமல் ரிசல்ட்டை மட்டும் அப்டேட் ஆஃப் பண்ணி என்ன பண்ணுறது? ரிசல்ட்டு ஷெடியூல் பிளானரையும் அன்வல் பிளானரையும் மட்டும் அப்டேட் பண்ணி என்ன ஆக போகுது? ஒன்றும் ஆக போகிறதில்ல. ஸோ இந்த TNPSC இப்போ நம்ம ஒன்று பண்ணலாம். என்ன பண்ணலாம்னா, ரோடு இன்ஸ்பெக்டர் எக்ஸாம் எழுதி முடித்து 7 மாதமாச்சு, ரிசல்ட் வரல, வருமானம் தெரியாது, அது ஒரு பட்சம். JDO CV list வெளியிட்டு 50 நாள் ஆக போகுது, இன்னொரு அது அடுத்த இது வரல, அது ஒரு பக்கம். AE exam result வெளியிட்டு கேஸ் போட்டு கேஸு தீர்ப்பாகி 1.5 மாதம் ஆச்சு, அதனுடைய ரிசல்ட்டு இன்னும் வரல, அது ஒரு பக்கம்.
குரூப் 4ல் ஒரு அம்மா வந்து கேஸ் போட்டு நிற்கிறாங்க. அதை குரூப் 4ல் யாரெல்லாம் தேர்வு செய்யப்பட்டாங்களோ அவங்க லிஸ்ட்டை வெளியிடணும், அது ஒரு பக்கம். Group 2 case, group 4 case, group 2 case, இப்படி ஒவ்வொரு எக்ஸாம் மேலேயும் வழக்கு வழக்குகளாக இருக்குது. ஆனால் இந்த 2024ஆம் ஆண்டில் வர எக்ஸாமுக்காவது வழக்கு யாரும் போடாத மாதிரி, வழக்கு இல்லாத மாதிரி ஒரு தேர்வை வெளியிட்டு அந்த தேர்வை முறையாக வந்து நடத்தி முடித்து ரிசல்ட்டு விட்டு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கினாலே போதுமானது. ஆனால் அது நடக்குமானா கண்டிப்பாக தெரியாது. அதுவும் டென்டேட்டிவ் தான். TNPSC பிளானரில் வெளியிட்ட மாதிரி எக்ஸாம் வைப்பாங்களா? டென்டேட்டிவ். ரிசல்ட் விடுவாங்களா? டென்டேட்டிவ். போஸ்டிங் போடுவாங்களா? டென்டேட்டிவ். அப்போ என்ன தான் கன்ஃபார்மு? அதுவும் டென்டேட்டிவ் தான். எக்ஸாம் முடிஞ்சு அவங்க விடுற ஆன்சர் கீயே டென்டேட்டிவ் தான் விடுறாங்க. Tentative answer key. இந்த டென்டேட்டிவ் டென்டேட்டிவ்னு போட்டு போட்டு ஒன்றும் இல்லாமல் போச்சு. எல்லாமே ஒரு எக்ஸாமு கால்ஃபர் பண்ணுறாங்க அப்படின்னா அது எவ்வளோ வேக்கண்ட்டுன்னு ஒரு டேட்டா கூட கலெக்ட் பண்ணாமையா TNPSC ஒரு பிளானை வெளியிடுவாங்க? இது பார்த்தீங்களா? அப்படியே டைப் பண்ணி வெளியிட்ட மாதிரி இருக்குது. TNPSC தான் இதை அப்லோடு பண்ணாங்கன்னு நீங்கள் நம்பவே முடியாது. நான் நம்பவே இல்லை. இவ்வளவு வேலை வாய்ப்புகள் வெளியே இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் ஏன் TNPSCயில் வரலன்னு தான் தெரியலை. TNPSCயில் ஏன் வரமாட்டேங்குது அப்படின்னு தான் ஒரு பெரிய ஏமாற்றம் இருக்கும். நான் ரொம்ப நம்பியிருந்தோம். சர்வேயர் எக்ஸாம் வரலை, டெப்டி இன்ஸ்பெக்டர் சர்வேயர் எக்ஸாம் வரலை, ரோடு இன்ஸ்பெக்டர் எக்ஸாம் வரலை, JDO exam வரலை, சரி சாரி JDO இருக்குது, இந்த டெக்னிக்கல் போஸ்ட்டு அது எதுவும் வரலை, EB post வரலை, தமிழ்நாடு அரசு உள்ள பொதுத்துறை நிறுவனங்கள் எந்த வேக்கண்ட்டும் வரலை. இது ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். 47 போஸ்ட் இருக்குது ஏஇக்கு, JDOக்கு ஒரு போஸ்ட் இருக்குது, கொஞ்சம் 400 போஸ்ட் இருக்குது. குரூப் 2 போஸ்ட்டு ஒன்று 1200 போஸ்ட் இருக்குது. ஏற்கனவே இந்த குரூப் 4 ரிசல்ட் இன்னும் வரலை. 10 மாதம் ஆயிடுச்சு. பிப்ரவரி மாதம் எக்ஸாம் எழுதினது இந்த மாதத்தோட 10 மாதம் ஆச்சு. அடுத்த மாதத்துலேயும் வருமா? அது வந்தாத்தே ஆச்சு. ஸோ இது இந்த ஒருத்தர் கமெண்ட்டில் போட்டிருந்தாரு, இந்த TNPSC வெளியிட்டாங்க அனுவல் பிளானரு, அதை கீழே போட்டிருக்காரு, இதுக்கு பருத்தி மூட்டை குடோன்லேயே இருக்கலாம் அப்படின்னு. இது எதுக்கு வெளியிட்டாங்க அப்படின்னு, இது எதுக்காக வெளியிட்டாங்க? ஒரு போட்டித் தேர்வுக்கு ப்ரிப்பேர் ஆகக்கூடிய மாணவருக்கு அவருடைய இவ்வளோ போஸ்ட் வந்துருச்சு, நம்ம ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஆர்வத்தை தூண்டுற மாதிரி இருக்கணும்.
கொரோனா சமயத்தில் 2 வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க எல்லாத்துக்கும் ஓய்வுடைய வயதை. அப்படி இன்க்ரீஸ் ஆனவங்க எல்லாமே இந்த வருஷம் ரிட்டையர் ஆகிட்டாங்க அதிகபட்சமாக. அந்த வேக்கண்ட்லாம் க்ரியேட் பண்ணினாங்கன்னா எவ்வளவோ வேக்கண்ட் வருமே. நம்மளுடைய சிஎம் சொன்ன மாதிரி 50,000 காலி பணியிடங்கள் நிரப்பப்படும் சொன்னாங்களே. அவங்க நம்ம சிஎம் வந்து எலெக்ஷனில் 1 லட்சத்துக்கு மேலே வேலைவாய்ப்பு ஃபில்லப் பண்ண சொன்னாங்களே, அதெல்லாம் அவ்வளோ வேலைவாய்ப்பு டேட்டா இல்லாமையே பேசியிருப்பாங்க, இருக்குமே. அதெல்லாம் எங்கே போச்சு வேலைவாய்ப்புகள்லாம்? ஸோ இந்த TNPSC ஒன்று தான் இந்த தமிழ்நாட்டில் உள்ள எல்லா இளைஞர்களுக்கும் ஒரு கனவு. அரசு வேலைன்னா அது TNPSC தான். ஸோ டிஎன்பிஎஸ்சியை எல்லோரும், அது TNPSC தான் அவங்களுக்கு கோவில் மாதிரி. இந்த எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு நீங்கள் ஒவ்வொரு ஊர்லேயும் போய் லைப்ரரியை பார்த்தா அங்கே உள்ள ஒவ்வொருத்தவங்களுடைய படிக்கிறவங்களுடைய வலி தெரியும். இந்த எக்ஸாம் போயிடுவோம் அந்த எக்ஸாம் போயிடுவோம்னு எந்த வித சப்போர்ட்டுமே இல்லாமல் கஷ்டப்பட்டு, இல்லை இந்த மதுரை, தேனி, இந்த மாதிரி சென்னை, காஞ்சிபுரம், சென்னை, இந்த மாதிரி பெரிய பெரிய லைப்ரரிலாம் நீங்கள் போனீங்கன்னா அங்கே ஒருத்தங்க படிச்சுட்டே இருப்பாங்க. நம்ம கஷ்டமாக அவ்வளோ தூரம் படிச்சுட்டே இருப்பாங்க. காலை எந்திரிச்சு வேலைக்கு போகிற மாதிரி போய் படிச்சுட்டே இருப்பாங்க. சாப்பிட்டு அப்புறம் கன்டினியூ பண்ணுவாங்க. நமக்கே பாவமாக இருக்கும். ஸோ அவ்வளோ பேர் இதை நம்பி படிக்கிறாங்க. டிஎன்பிஎஸ்சியை விட்டால் அவங்களுக்கு ஒரு வேறு இதே இல்லை. ஸோ அவங்க TNPSC அவ்வளோ நம்புகிறாங்க. ஸோ அவ்வளவு தூரம் ஒருத்தருடைய கனவாக கோவிலாக இருக்கக்கூடிய TNPSC ஏன் இவ்வளவு கேர்லெஸ்ஸாக அறிக்கையை விடுறாங்கன்னு தெரியலை. இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒருத்தர் ஒரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கினோடனே அந்த டிஎன்பிஎஸ்சியுடைய ஆஃபீஸ் முன்னால் நின்று ஃபோட்டோ எடுத்து அதை பத்திரமா பாதுகாக்கிறாங்க பெருமையாக, நான் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கின நாள் அப்படின்னு. ஸோ அந்தளவுக்கு அவங்களுடைய வாழ்க்கையில் TNPSC கலந்துருச்சு. ஸோ அவ்வளோ பெரிய TNPSC ஏன் இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு தெரியலை. ஸோ ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லேயும் உள்ள எவ்வளவு வேக்கன்சி இருக்குதுன்னு கணக்கெடுத்து அதை அவங்க கால்ஃபர் பண்ணாலே போதுமே. ஒரு அன்வல் பிளானரில் விடுற எக்ஸாம் இதெல்லாம் விட்டுருவோம், ஓகே. இந்த பிளானரில் உள்ள 19 எக்ஸாமையாவதும் TNPSC வைப்பாங்களா அப்படின்னா அதுவே நம்ம கேள்விக்குரியதான், தெரியாது. வைக்கலாம், வைக்காமல் கூட போகலாம். இதெல்லாம் நம்ம வந்து இந்த அன்வல் பிளானை பற்றி நம்ம என்ன பேசுகிறதுன்னு தெரியலை. ஸோ நான் வந்து எல்லாமே பேசியிருக்கேன் டீட்டெயில்டாக. இதை பற்றி பேச விரும்பலை. இந்த அன்வல் பிளானரில் என்ன இல்லை, என்ன இருந்தால் நல்லா இருந்திருக்கும், என்ன விடுபட்டிருக்கு, என்ன சேர்த்துருக்கணும், எந்த மாதிரி வெளிவந்தால் அது எல்லாருக்கும் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குங்கிறத தான் சொல்லியிருக்கேன். உடனே குரூப் 4 எக்ஸாம் வந்துருச்சு படிக்க ஆரம்பிச்சிருங்க, குரூப் 2 இருக்குது படிக்க ஆரம்பிங்க. எதுக்கு? இவங்க விட்டால் மட்டும் எக்ஸாம் உடனே வந்துடுமா? டென்டேட்டிவ். எக்ஸாம் உடனே வந்தால் மட்டும் ரிசல்ட் உடனே போட்டுருவாங்களா? டென்டேட்டிவ். ரிசல்ட்டு வந்தால் மட்டும் போஸ்டிங் உடனே போட்டுருவாங்களா? டென்டேட்டிவ். போஸ்டிங் வந்தால் மட்டும் போய் ஜாயின் பண்ண முடியுமா? டென்டேட்டிவ். அதை கேஸ் போட்டுருவாங்க, டென்டேட்டிவ். அப்போ டென்டேட்டிவ் தான். So tentative annual planner. So ஒட்டுமொத்தமாக பார்த்தா இது மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம் தான் TNPSC தேர்வுகளுக்காக படிக்க மாணவர்களுக்கு. சரி, ஓகே, ஒன்று வந்திருக்கு ஓரளவுக்கு, இதை வச்சு நம்ம பார்த்துக்கிறலாம், அவ்வளோதான். இது வந்து ஒரு பொதுவான எல்லாரும் ஷேர் பண்ணக்கூடிய ஒரு கருத்து தான். இது வந்து நம்ம வந்து இந்த அனுவல் பிளானர் வந்து நல்லா இல்லைன்னு சொல்லலை, இன்னும் எக்ஸ்ட்ரா இருந்தால் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறோம் நம்ம, அவ்வளோதான். Thank you.